இந்த அழுக சோகம்னு தெரியாமல் வளர்ந்துருப்பாங்க. இந்த மாதிரி யோகங்களை நம்ம ஜாதக கட்டத்தில் பார்க்க முடியுமா?
கிட்டத்தட்ட 330 யோகங்கள் இருக்குது. சில கிரகங்களால் நமக்கு யோகங்கள் கிடைக்கிறது கன்ஃபார்ம். எப்படி சேர்ந்துருக்கணும் அப்படின்னா, மாசத்துல அப்படி ஜாதகத்தை ஒரு 5-10 பார்த்துட்டா பெருசு. பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கருணைக்கானவனா இறைவன் இருந்தால் கூட கர்மாவுக்கானவனா தான் நவகிரகம் இருக்குது. அந்த கர்மாவை இறைவனிடம் சரணாகதி அடையும் பொழுது அபிஷேகங்களை முடித்து அந்த அலங்காரங்கள் பண்ணி அந்த தீபாராதனையை கண்ணில் இப்போ ஒத்திக்கும் போதுங்கய்யா, யாருக்கெல்லாம் எனக்கு கஷ்டம் நெருக்கடிங்கிறீங்களோ தொடர்ந்து நீங்கள் சுத்தமாக இருக்கிற நாட்களில் கர்ப்ப கிரகத்துக்குள்ளே எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குக்கு அப்போ எனக்கு யோகமே இல்லை, இந்த பிறவி வேஸ்டா அப்படின்னா அது கணக்கு அல்ல. அதுக்காகத்தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுக்கு அந்த யோகத்தை வரவழைச்சுக்கிறதுக்கும் இப்போ குரு வந்து ரிஷபத்தில் இருக்கார், செவ்வாயோ சந்திரனோ இந்த 5 பிளானட்ல 1ஓ 2ஓ இப்போ ரிஷபத்தில் யாருக்காவது இருக்குது அப்படின்னா அதுக்கு தான் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாரு.
ரிஷபத்தில் இருக்கார்.
இவங்க இந்த சமயத்தில் போய் யாருக்காவது குரு சனி சேர்க்கை இருக்குது, தர்மகர்மாதிபதி யோகம் இருக்குது அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு நாளாவது.
ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கங்க ஐயா.
ஐயா நான் நிறைய பேர் சொல்லுவாங்க, கிராமத்தில் சொல்லுவாங்க, இல்லை நம்ம பொதுவாக பார்த்தாலே தெரியும், நீ ஏன் யோகம் செஞ்சு பிறந்திருப்பான் போல தெரியுது, இவ்வளோ சுகவாசியாக இருக்கேன் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்போம். கஷ்டம்ன்றது வாழ்க்கையில் பார்த்துருக்கவே மாட்டாங்க. சில நடிகர்கள் கூட நான் அது சொல்லுவேன், அவங்களுக்கு அழுகைன்றதை கூட கண்ணில் வராது. ஏன்னா பான் வித் சில்வர் ஸ்பூனாக இருப்பாங்க, என் பிளாட்டினம் ஸ்பூனாக கூட இருப்பாங்க. அந்த அழுகை சோகம்ன்றது தெரியாமல் வளர்ந்துருப்பாங்க. இந்த மாதிரி யோகங்களை நம்ம ஜாதக கட்டத்தில் பார்க்க முடியுமாங்க ஐயா?
100% பார்க்கலாங்கய்யா.
ம்
அதுக்கு தான் யோகங்கள்னு வச்சுருக்காங்க.
ம்
கிட்டத்தட்ட 330 யோகங்கள் இருக்குங்கய்யா ஒரு ஜாதகத்தில்.
ம்
அது எல்லாமே நம்ம அனலைஸ் பண்ண முடியாது.
ம்
ஒரு குறிப்பிட்ட யோகம். இதில் நம்ம பஞ்சமகா புருஷ யோகம்னு ஒன்று இருக்குது, குருச்சந்திர யோகம் இருக்குது, இதில் குருமங்கள யோகம் பஞ்சமகா புருஷ யோகத்திலேயே.
ம்
அது போக தர்மகர்மாதிபதி யோகம், சந்திர அதியோகம், மகாலட்சுமி யோகம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்கய்யா.
ம்
இந்த சில கிரகங்களால் நமக்கு யோகங்கள் கிடைக்கிறது கன்ஃபார்ம்.
ம்
எப்படி சேர்ந்துருக்கணும் அப்படின்னா, நம்ம லக்னத்தோட சுபர்கள் எங்கேயுமே கெடாமல் கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்து சுபர்களின் பார்வை பெற்று அந்த யோகத்துக்கான கிரகங்களும் ஒன்று சேர்ந்திருக்கும் போது அந்த ஜாதகர் மிகச்சிறந்த செல்வாக்கு அடைகிறார்.
ம் ம் ம்
உதாரணத்துக்கு 5ஆம் அதிபதி 9ல் இருக்கார், இல்லை 9ஆம் அதிபதி 5ல் இருக்கார்.
ம் ம்
இதுக்கு குரு பார்வை இருக்குது, லக்னாதிபதியோட இணைவாக இருக்கார்.
ம் ம்
அப்படிங்கும்போது யோகம்.
ம்
அதில் குருச்சந்திரன் இணைவு, குரு செவ்வாய் இணைவு, குரு சூரியன் இணைவு, குரு சனி இணைவு, இப்படி எல்லாம் சேர்ந்து இருக்கும்போது அவங்க அந்த யோகங்களோடவே ட்ராவல் பண்ணுவாங்க.
ம் பிறக்கிறப்பே யோகமாத்தான் பிறந்திருப்பாங்க.
அந்த யோகமாக தான் இருந்திருக்கும்.
ம்
சில ஜாதகத்தை பார்க்கும்போது இப்படி அப்படி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு டாப் பொசிஷனில் பிரம்மாண்டம் அந்த ஜாதகம் வந்துடும்.
நம்ம மூடி கொடுத்துருவீங்க.
அப்படியே கொடுத்துருக்குறேங்க.
அப்புறம் பரிகாரமே எதுவும் சொல்ல மாட்டேன். ம்.
அதுக்கான புண்ணிய ஆத்மா இது, இந்த ஜாதகம்.
ம்.
அதனால் எடுத்துகிட்டு போங்க.
அனுபவிக்க தான் பிறந்திருக்கு.
அதுக்கு தான் இந்த பிறவி நல்லா இருக்குது.
ம். ம்.
இது எல்லாருக்குமே கிடைக்குமானா இல்லைங்க.
ம்.
நம்ம மாதம் பூரா ஜாதகம் பார்க்குறோம். மாதத்தில் அப்படி ஜாதகத்தை ஒரு 5-10 பார்த்துட்டா பெருசு.
ம்.
ஆனால் பார்க்குறேன், பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும்.
ம். ம்.
அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்க அப்பாவோட பொசிஷன் வேறு லெவலில் இருக்கும்.
ம். ம். ம்.
அது வந்து சொல்லியே இது இப்போ சமீபமாக நம்ம அப்படியெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம்.
ம். ம்.
ஐயாவுக்கே தெரியும், அப்படி பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம்.
தெரியும், தெரியுங்க. ம். ம்.
அந்த குழந்தைகள் ஜாதகமும் சேர்ந்து அந்த அப்பா ஜாதகமும் வலுப்பெறும்போது அபரிவிதமான யோகங்களை கொடுத்துருது அப்படிங்கிறதான் கணக்கு.
ம். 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 ம்.
அதே போல் நல்ல லக்ன சுபர்கள் திரிகோண கேந்திரங்களில் ஒன்றிணைஞ்சு பார்வை செஞ்சு நட்சத்திர சாரங்கள் வாங்கி இருந்ததுன்னா நிச்சயமாக யோகம் தாங்கய்யா. அந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கணும்.
ம்.
இந்த பார்க்கும்போது சிலாய்ப்பாக இருக்கும்.
ம். ம்.
அப்பா இப்படியெல்லாம் ஒரு ஒரு பிறவி அப்படி. ஆனால் நிறைய கஷ்டப்படுறாங்க, அதுவும் ஒரு வேதனைக்குரிய விஷயந்தான்.
ம். ம்.
இதை வந்து நம்ம ஐயா உங்களுக்கு இனி 10 வருஷம் 5 வருஷம் கஷ்டமாக தான் இருக்கும், இந்த காலத்தை நீங்கள் கடந்து தான் போயாகணும்னா கண்டிப்பாக அவங்களால கிரகிக்க முடியாது.
ம். ம்.
இன்னும் கஷ்டமா, இன்னும் நான் கஷ்டப்பட தான் பிறந்திருக்கேன்னா அப்படின்னா உங்களை ஃபீல் பண்ண வச்சிருது அந்த சூழல்.
ம்.
எஸ் அஸ்ட்ராலஜராக என்னவோ அதை நான் சொல்லித்தான் ஆகணும்.
ம்.
பாவம் வந்துட்டாங்க, கொஞ்சம் கஷ்டப்படுற காலம் இருந்தாலும் நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது.
ம்.
அந்த கிளைண்ட் எகைன் வர்றாங்க வரல,
இல்ல, மனதளவுல ப்ரிப்பேர் ஆயிக்குவாங்கல்ல.
அதுதான் ஒருத்தர் கூப்பிட்டு அழகாக கேட்டார், ஐயா நான் எல்லாத்துக்கிட்டையும் ஜாதகம் பார்த்துட்டேன், நீங்கள் என்ன இருக்கோ அதை அப்படியே ஒப்பிச்சிருக்கீங்க.
ம். ம்.
இந்த தசாவில் இந்த 6 வருடம் கடுமையான போராட்டம்தான், கடந்து போக பழக்கிய மறந்து கடந்து கர்மாவை மறந்து அப்படியே இறைவன் சரணாகதி, சரணாகதிக்குன்னு ஒரு வலிமை இருக்குங்க.
ம். ம்.
அந்த பற்றோட, அந்த இறைவன் பற்றோட சரணாகதி பண்ணும்போது நிச்சயமாக ஒரு மனிதன் காப்பாற்றப்படுகிறார்.
நிச்சயம், நிச்சயம்.
ஏன்னா பக்தனுக்காக வந்தது தான் நரசிம்மர்.
கோயிலும்.
நரசிம்மர் பக்தனுக்காக வந்தது தான் நரசிம்மர்.
ம்.
பக்தனுக்காக இறங்கி யமனை வதம் பண்ணினது தான் சிவன்.
ம்.
இப்படி வரலாறுகளை நம்ம புராணங்களில் நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ சரணாகதிக்குன்னு ஒரு பற்று, ஒரு ஒரு நல்ல ஒரு இது இருக்குது.
ம்.
என்னோட கருத்து, கஷ்டம் யாருக்கு தான் இல்லை. 12 கட்டத்தை இறைவன் கொடுத்துருக்கான், 9 கிரகம்தான் இருக்குது.
ம்.
ஏதோ ஒரு 3 நமக்கு கண்டிப்பாக அது கிடைக்காதுங்கிறது ஒரு விதி தான்.
ம்.
எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கிறது இல்லைங்க.
ம்.
அதே மாதிரி அப்படி தான் ஆயுள் காலமும் உட்பட நிறைவான ஆயுள், குறை ஆயுள், மத்தியம ஆயுள், இதுவும் படைக்கப்படுறது.
ம்.
ஏன்னா கருணைக்கானவனாக இறைவன் இருந்தால் கூட கர்மாவுக்கானவனாக தான் நவகிரகம் இருக்குது.
9 பேரும் கர்மாவுக்காகத்தான் அவங்க இருக்காங்க. ஆனால் இறைவன் கருணைக்கானவன். அந்த கர்மாவை இறைவனிடம் சரணாகதி அடையும் பொழுது அது கருணையாக மாறி வாழ்நாள் நீடிக்கப்படலாம், கர்மா கரைக்கப்படலாம், கஷ்டங்கள் தும்சமாகலாம்.
ம்.
இதுதான் உண்மை. அந்த கர்மாவை கரைக்கிறனுடைய தாற்பயம் தான் ஆத்மார்த்தமான அற்புதமான அபிஷேக வழிபாடு.
ம்.
கண்குளிர பார்க்கணும்.
ம்.
அந்த அபிஷேகங்களை முடித்து ஸ்க்ரீன் போட்டு அந்த அலங்காரங்கள் பண்ணி அப்போ தீபாராதனை காட்டி அந்த தீபாராதனையை கண்ணில் இப்போ ஒத்திக்கும் போதுங்கய்யா பாருங்க இப்படி சிலுக்குது பாருங்க, பாருங்கய்யா.
கேட்குறவங்க அத்தனை பேருக்கும் எனக்குமேங்க ஐயா, எனக்குமே சிலுக்குது. கேட்குறவங்க அத்தனை பேர்த்துக்குமே வந்து இது ஒரு கோயிலில் உள்ளே உட்காந்துருக்க மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துரும்.
ஆமாம்,
ம்.
போய் அப்படி கும்பிடணும். அந்த அலங்காரம் பண்ணுற நேரத்தில் அவதிப்பட்டு மக்கள் வேகமாக அவசரமாக ஃபோன் பேச கிளம்பிடுறாங்க.
ம்.
சொந்தக்காரங்களுக்கு அங்கே உட்காந்துருக்கிறவங்க கூட நியாயம் பேசுகிறது. ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, அமைதியாக இருங்க.
ம்.
கோயிலுக்குள்ளே கர்ப்ப கிரகம்னு பேர். ஏன் உள்ள ஒரு ஃபோக்கஸ் லைட்டு நமக்கு போட தெரியாதா?
ம்.
தாயின் கருவறையில் எந்த லைட்டும் இல்லாமல் தானே இருந்தோம். அதுதான் இறைவன், உன் அம்மா தான் கடவுளுங்குது சூட்சமமாக.
ம்.
அங்கே எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற அந்த தீபம் தான் உங்களுடைய சுவாசம்.
நேற்று தாங்க இதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம்.
உண்மை.
சொல்லுங்கள்.
அங்கே அந்த தீபம் தான் சுவாசம். யாருக்கெல்லாம் எனக்கு கஷ்டம் நெருக்கடிங்கிறீங்களோ, தொடர்ந்து நீங்கள் சுத்தமாக இருக்கிற நாட்களில் கர்ப்ப கிரகத்துக்குள்ளே எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குக்கு ஒரு 100 ml நெய் சேர்த்துக்கிட்டே வாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த மகத்துவத்தை எனக்கு சொல்லுங்கள்.
ம். ம்.
என்கிட்ட பார்த்துட்டு ஜாதகம் பார்க்கவெல்லாம் நீங்கள் வரணும் வரலிங்கிறதெல்லாம் அது தேவையே இல்லைங்க.
ரெண்டாவது எல்லாரும் அதான் எல்லாருக்கும் பார்க்க முடியாது, பார்க்குற நேரில் பயன்படுத்திக்கலாம்.
நீங்கள் அவங்க எங்கேயோ போய் நல்லா பார்க்கட்டும்,
100 ml நெய் தானே.
பயன்படுத்தட்டும். அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட ஜாதகம் பார்க்கட்டும், முக்கிய அவங்களோட குடும்ப ஜோதிடர்கிட்ட பார்க்கட்டும்.
ம்.
ஏன்னா எல்லாருக்குமெல்லாம் எனக்கு பார்க்க முடியலைங்க.
முடியாது, முடியாது. ம்.
ஏன்னா ஒரு நாளைக்கு இவ்வளவு தான் அப்படிங்கிறதான் கணக்கு இருக்கும், அதுதான் உண்மை.
ம். ம்.
ஆனால் இதை சொல்கிறதன் மூலியமா இந்த பதிவு காலத்தால் அழியாதுங்க.
நிச்சயமா. ஒன்று திருக்குழிக்காடு, இன்னொன்று குலதெய்வ வழிபாடு.
கண்டிப்பாங்க,
அது ரெண்டும் பண்ணி பயனடைந்தவர்கள் நம்மகிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க.
நிச்சயமா நிச்சயமா கால்ஸ் வருதுங்கய்யா.
உங்களுக்கும் நிறைய கால்ஸ் வந்திருக்குது. ம்.
அதனால் இது பயனுள்ளதாக இருக்கும்.
ம்.
அதனால தாங்கய்யா நான் என்னோடய புத்தகத்தில் சக்திமிகு சோழி பிரசன்னம்னு ஒரு புத்தகத்தில் ஐயாவுக்கு கூட கொடுத்தேன்.
ம். ஆமாம், ஆமாம், இருக்குங்க.
அதில் பின்னாடி பக்கம் என்ன எழுதியிருப்பேன்னா, இங்கே பெறப்பட்டதை இங்கேயே கொடுத்து விட்டு செல்கிறேன்னு எழுதியிருப்பேன் அந்த வரி.
ம்.
ஏன்னா நான் எடுத்துகிட்டு வரல, எடுத்துகிட்டு போகவும் முடியாது, இங்கே தான் கொடுத்துட்டு போகணும்.
ம்.
ஏன் இப்போ நம்ம பேசுகிற பதிவுமே கொடுத்துட்டு போனதாகவே இருக்கட்டுமே, கொடுத்துட்டு போனதாக இருக்கட்டும்.
ம். ம். ம்.
சிலருக்கு பேசும்போது இந்த பதிவை ரசிக்கலாம், சிலர் கசப்பாக இருக்கலாம்.
ம்.
அந்த கசப்பாக இருக்கிறவங்களை என்னோடய கர்மாவை நம்ம அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்றோம்.
ஆமாம், அதுதான் நான் எப்பயுமே அது உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், நிறைய பேர்ட்ட சொல்லியிருப்பேன்.
கசப்பாக நினைக்கிறாங்கன்னு வைங்களே, கண்டிப்பாக
நம்ம இதை விட கர்மா டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது ஒரு வழியே கிடையாது.
வழியே இல்லை. அதனால் யாரை பற்றியும் எதுவும் நான் நினைக்கிறதில்ல.
ம்.
அவங்க ஏதாவது நல்ல விதமாக புரிந்து இதை பயன்படுத்தி நல்லா இருந்தாங்கன்னா முதல் வெற்றி வாராகிக்கும் பக்தி இன்ஃபினிட்டிக்கும் முருகப்பெருமானுக்கும், அதுக்கப்புறம் ஜோதிடரான எனக்கும்.
நிச்சயமாங்க. ஆமாம், எல்லா புகழும் வாராகி. ம். ம்.
இதுதான் உண்மைங்கய்யா. அப்போது இப்படி பண்ணும்போது நிறைய பிரச்சனைகள் இருந்து அவங்க வெளியில் வரலாம். யோகங்கள்ங்கிறது சாதாரண விஷயம் அல்ல.
ம். ம்.
நம்ம ஜாதக ரீதியாக அது இருக்கணும். யோகமாக நம்ம இருக்கமா இல்லையாங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம்.
சொல்லுங்கய்யா.
கூட்டமே இல்லாத ஒரு கடைக்கு போனீங்கன்னா அந்த ஜாதக யோக ஜாதகமாக இருந்தால் உங்களை கவனிக்கிறதை விட்டுட்டு கூட்டம் வந்துடும்.
ம். சூப்பர். ம்.
அந்த யோகத்தை வந்து டெஸ்ட் பண்ணுறது
ஆளே இல்லாத டீ கடைக்கு போகிற பற்றி ஹைவேஸில் போனோடனே எல்லா காரும் வந்து நிற்குவாங்க வந்து.
நிற்கும். அந்த யோகமாக இருக்கிறவங்க உள்ள நுழையுது. அதனால தான் யாருக்காவது குரு சூரியன் சேர்க்க, குரு சனி சேர்க்க, குருச்சந்திரன் சேர்க்கை இருந்தால், செவ்வாய்ச்சந்திரன் சேர்க்கை இருந்தால் அவங்கள கூப்பிட்டு ரிப்பன் வெட்டுறது
இந்த குரு நட்சத்திரத்தில் சூரியன் இருக்கிறதும், சூரிய நட்சத்திரத்தில் குரு இருக்கிறதும் அது இது வருமாங்கய்யா? ம்.
கட்டாயம் பேசும்.
ம்.
இவங்கெல்லாம் வந்து ஒரு விளக்கேற்றுறாங்க, குத்து விளக்கேற்று, ரிப்பன் கட் பண்ணுறாங்க, ஒரு விஷயத்தை தொடங்கி வைக்கிறாங்கன்னா காலத்துக்கு அழியாது.
ம். ம். ம்.
இதெல்லாம் யோகத்தோட உச்சம்.
ம். ம்.
இதை பேசுறதுக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பத்தாது.
ம்.
3 நாட்கள், 5 நாட்கள், 100 நாட்கள் யுகமே பேசலாங்கய்யா.
ம். ம்.
ஆனால் நம்ம நேயர்களுக்கு புரியாதவர்களுக்கு கூட இது தெரிஞ்சுக்கணும், ஷார்ட்டாக இருக்கணும், நல்லபடியாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு தெரிஞ்சதை நான் கிளியராக பேசியிருக்கேன்.
நிச்சயமா, நிச்சயமாங்க. நிச்சயமா. சொல்லுங்கய்யா, சொல்லுங்கய்யா. ம்.
ஆமாம், இந்த விஷயங்கள் தான்.
ம்.
இதை நம்ம அடுத்த கட்டத்துக்கு அப்படியே கொண்டு போகிறதுக்கு இறை வழிபாடு நமக்கு ரொம்ப முக்கியம்.
ம். 2 விஷயம் பார்ப்போங்கய்யா என்னங்கய்யா. ஒன்று வந்து நம்ம போகிறப்போ வர்ற கூட்டம். இன்னொரு விஷயம் என்னங்கய்யா?
இன்னொன்று வந்து நீங்கள் எங்கே உட்காந்துருந்தாலும் சரி உங்களை தேடி வந்துடுவாங்க ஒரு விஷயத்துக்காக.
ம். ம்.
உங்கள் உறவுகளானாலும் இல்லை நீங்கள் ஒரு இடத்துக்கு வீட்டுக்கு போகிறீங்க, உங்களை முன்னிலைப்படுத்திகிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
ஒரு கல்யாணம், மாப்பிள்ளை வந்துடட்டுமே, மச்சான் வந்துடட்டுமே, அண்ணன் வந்துடட்டுமே, வந்தது தாலி கட்டலாம், வெயிட் பண்ண வைக்கிறது, இதெல்லாம் யோகங்களோட பலம்.
ம். ஆமாம், அதை வெயிட் பண்ண சொல்கிறாங்க. ம். ம்.
இந்த ரெண்டுமே நமக்கு கிடைச்சிருங்கய்யா.
நிச்சயமா, நிச்சயம்.
இந்த யோகங்கள் ஒரு மனிதனுக்கு கிடைச்சி அவங்க ஒரு இடத்துக்கு போய் நின்று ஒரு விஷயத்தை துவக்கும் போது அது பலமாக இருக்கும்.
நிச்சயமா.
இவங்களோட நம்ம கோயிலுக்கு போனாலே பலங்கய்யா.
ம்.
கோயிலுக்கு போய் நின்னாங்களே நமக்கு அந்த பலம் கிடைக்கும்.
ம். இவங்களை அந்த விஐபி கியூவில் கூட்டு போயிடுறாங்க ஐயா. அந்த மாதிரி.
இவங்க விரும்பினாலும் விரும்பலினாலும் நாம் போய் நிற்கிறோம். அந்த நிறைய அந்த கோயிலில் அர்ச்சனை நடக்கும். ஒருத்தருக்கு திடீர்னு கொண்டு வந்து அவர் மாலை கொடுப்பார்.
ம்.
நீங்கள் ஒன்றும் இல்லை, அந்த ஜாதகத்தை செக் பண்ணணும். கண்டிப்பாக 3-4 யோகங்கள் இல்லாமல் இருக்கு.
ம்.
அப்போ எனக்கு யோகமே இல்லை, இந்த பிறவி வேஸ்ட்டா அப்படின்னா அது கணக்கு அல்ல.
ம்.
அதுக்காகத்தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த யோகங்களை ஃபைன் டியூன் பண்ணிக்கிறக்கும் நம்மளுக்கு அந்த யோகத்தை வரவழைச்சிக்கிறக்கும் கோச்சாரத்தில் குரு பயிற்சி வருது.
ம். ம்.
ம்.
கோச்சாரத்தில் அப்போ உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்காரோ, சந்திரன் எங்கே இருக்காரோ, சூரியன் எங்கே இருக்காரோ, கோச்சாரத்தில் குரு வரும்போது நீங்கள் வைக்கிற பிரார்த்தனை 1000 மடங்கு பழித்தே தீரும், பழிக்காமல் போக.
குரு பயிற்சி வருது. சூப்பர். ம். ம்.
இதெல்லாம் ரொம்ப சூட்சமம். இதெல்லாம் நேயர்களுக்காக, bhakthi infinity நேயர்களுக்காக கொடுக்குறோம், பயன்பெறட்டும்.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
இப்போ குரு வந்து ரிஷபத்தில் இருக்கார்.
ரிஷபத்தில் இருக்கார். ம்.
அங்கே யாருக்கு ரிஷபராசியாக இருக்காங்க?
ம்.
ரிஷபத்தில் செவ்வாய் இருக்குது, ரிஷபத்தில் சூரியன் இருக்குது, ரிஷபத்தில் சனி இருக்குது.
ம். சூரியன் வந்திருக்கு, புதன் வரப்போகுது.
இவங்க இருந்தாலும் அந்த ஜனன ஜாதகத்தில் நான் சொல்கிறேங்க, இவங்க சனியோ சூரியனோ இல்லை குருவோ செவ்வாயோ சந்திரனோ இந்த 5 பிளானட்டில் ஒன்றோ ரெண்டோ இப்போ ரிஷபத்தில் யாருக்காவது இருக்குது அப்படின்னா அதுக்கு தான் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாரு கோச்சாரத்தில் வர குரு.
ம். ம்.
இவங்க இந்த சமயத்தில் போய் பிரார்த்தனைகளை வலிமைப்படுத்தும் போது, பிரார்த்தனைகளை வைக்கும்போது, கோயில்களுக்கு போகும்போது கூடுதல் பலன், ஒரு விடிவு கிடைக்கும், விமோச்சனம் கிடைக்கும், கர்மா கண்டிப்பாக நீக்கப்படுது.
ம். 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 ம்.
அதுக்கான இதுதாங்கய்யா.
ம்.
இதுதான் நம்ம கரெக்டாக பார்க்கணும்.
ஆனால் இப்போ கோச்சார பிரகாரமும் சூரியனும் புதன் அங்கே தானே சூரியன் இருக்காரு, புதன் இருக்காரு.
இப்போ இருக்காங்கய்யா, நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த எபிசோடும் போது அவங்களும் ரிஷபத்தில் தான் இருக்காங்க, அவங்க ரிஷபத்தில் தான் இருக்காங்க.
செவ்வாய் நேரத்தில் வந்து இருக்காங்க. ஆமாம்.
அப்போ இதுவும் பாருங்க ஒரு புண்ணியம்தான், ஒரு பாக்கியம்தான்.
ம். இந்த நேரத்தில் பேசுகிறோம். ஆமாம். ம்.
இதுவும் ஒரு புண்ணியம், ஒரு பாக்கியம். அப்போ இதெல்லாம் கிடைக்குது. இதை பேச வைக்கிறதே கிரகங்கள் தானே.
ம்.
இப்போ நான் நினச்சா இப்போ தோணு பேச முடியுமானா தெரியாது.
ம். ம்.
அது அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் தான், அந்த பிளானட்டோட அந்த அதிர்வலைகள் தான். அதோட நம்மளுடைய உபாசனை தேவி வாராகி, மகாபெரியவர், இவங்களுடைய ஆசிகள் தான். அதை கடந்து அப்படியே போயிட்டே இருக்கும்.
நிச்சயமா.
நம்ம தான் பேசணும், நான் தான் இதெல்லாம் சொன்னேன், அதெல்லாம் கிடையாதுங்க. நான் மறுப்பேன் அதை கண்டிப்பாக.
ம்.
இறையருள் தான், குருவருள் தான் என்னை பேச வைக்குது. இது காலத்துக்கு நான் இதை தான் சொல்ல போகிறேன். எனக்கு இப்படியே இருந்தால் போதும், அதை தாங்கே சொல்ல வரேன்.
நிச்சயமா. நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமாங்கய்யா.
ஆமாம்,
1, 2 யோகங்கள் சொல்ல முடியுமாங்கய்யா? இந்தந்த யோகங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக. உதாரணத்துக்கு நம்ம சிவராஜ யோகம்னு ஒன்று எடுத்துக்குவோம்.
ம். சொன்னோம்.
சூரியனும் குருவும் சேர்ந்திருந்தா இது ஒரு அற்புதமான யோகம் ஐயா, சிவராஜ யோகம்.
ம். ம்.
அதாவது அந்த யோகத்திலே பேர் வருங்க, சிவ ராஜ யோகம் அப்படின்னா.
ம். ம். ம்.
இப்போ சிவனை பார்த்தா நம்ம என்ன செய்வீங்கய்யா? கையெடுத்து கும்பிடுவோம்.
கும்பிடுவோம். ஆமாம்.
இந்த யோகம் இருக்கிறவங்க வந்தாங்கன்னு வைங்க, ஆட்டோமேட்டிக்காக நம்ம எந்திரிச்சு நிற்போம், ஆட்டோமேட்டிக்காக கும்பிடுவோம்.
ம். ம். ம்.
அப்போ அந்த வைப்ரேஷன்ஸ், அவங்க கும்பிடுங்கன்னு கேட்கல, எனக்கு வணக்கம் சொல்லுங்கன்னு கேட்கல, அந்த யோக பலன்கள் நமக்கு நம்மளை அவங்கள கும்பிட வைக்குது, ஐயா வணக்கங்கய்யான்னு பேச வைக்குது.
ம். ம்.
அப்போ அந்த யோகங்கள் ஒரு காரணம்.
ம்.
இதில் அடுத்தபடியாக சந்திரமங்கல யோகம்.
ம்.
செவ்வாயும் சந்திரனும், சந்திரனும் செவ்வாயும் கூடியிருக்கிறது, சேர்ந்துருக்கணும்.
ம். சேர்ந்து இருக்கணும். ம்.
இது என்ன சொல்லுதுன்னா, சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, உறவுகள், நண்பர்கள், வீடு, பொருளாதாரம், இதுக்கு எப்பவுமே குறை வராதுங்கய்யா. நல்லா நல்லா பாதுகாப்பாக வச்சுருக்கும் இந்த யோகங்கள். தன்னிறைவான வாழ்க்கை தான் இது. வந்து எனக்கும் தான் இந்த கிரகம் இருக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி இல்லைன்னா அந்த கிரகத்தை யார் பார்க்குறாங்க, யார் மறுபடியும் யார் சேர்ந்துருக்காங்க, பாவிகள் தொடர்பு ஏதாவது இருக்கா, நெருக்கடியோடு இருக்காங்கிறதையும் நம்ம செக் பண்ணணும் அப்படிங்கிறதையும் ஒரு வரி இதில் சொல்ல விரும்புகிறேன்.
ஆமாம்,
ஏன்னா அவங்க பார்த்துட்டு எனக்கு இருக்குது, எனக்கு கஷ்டங்கள் தொடருது அப்படின்னா வேறு ஏதாவது அந்த பிளானட்டோட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கும், அதனால தான் அந்த டிஸ்டர்ப் மேபி இருக்கலாம், இருந்தால் அதனால தான் அது காட்டுது.
ஆமாம், மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனை
அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கரெக்டாக கொண்டு போனோம்னா சக்ஸஸ் தான்.
நிச்சயம்.
யோகங்கள்ங்கிறது ஒரு தலை சிறந்த ஒரு விஷயங்கய்யா. சில நேரங்களில் இந்த யோகம் இருக்கிறவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இந்த நிகழ்ச்சி பார்க்குறவங்களுக்கு அது தெரியும், உங்களுக்கும் கூட அது தெரியும். கரெக்டாக நீங்கள் கோயிலுக்குள்ளே நுழையும் போது தீபாராதனை காட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த யோகம் இருந்தால் அது கிடைக்கும். கரெக்டாக நீங்கள் உள்ளே நுழையும் போது அபிஷேகம் நடந்துட்டு இருக்கும். கரெக்டாக உள்ள நுழையும் போது அந்த ஸ்க்ரீன் இது பண்ணி தீபாராதனை நடக்கும். நேராக எங்கேயும் நிற்காமல் கட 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 கடன் உள்ளே போய் நின்று கும்பிட வச்சிரும். இதெல்லாம் இந்த யோகங்கள் தான். அப்போது கஷ்டப்படுறவங்களும் இருப்பாங்க. யோகம் இருக்கிறவங்க நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்காங்க. கஷ்டப்படுறவங்களும்னு ஒரு கேட்டகரி இருக்கும். அவங்களுக்கு என்ன நம்ம விமோச்சனம்? நம்ம கடவுள் கிடையாது, நான் ஒரு கருவி தான். என்ன விமோச்சனம்? அதுக்கு தான் அந்த கோச்சாரத்தில் குரு அந்த சந்திரன் மேலே, செவ்வாய் மேலே, சூரியன் மேலே, சனி மேலே ட்ராவல் பண்ணும்போது ஒரு பிரார்த்தனை வைங்க, பிடிச்ச கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த டைம் ஃபுல்லாகவே கோயில் ஸ்பெண்ட் பண்ணுங்க. வாரத்தில் மாதத்தில் ஒரு நாள் போகிற நபராக இருந்தால் வார வாரம் தொடருங்க. என்னைக்கு சார் போகணும்? உங்கள் லக்னத்தோட 5ஆம் அதிபதி யாருன்னு பாருங்கள். நீங்கள் என்ன லக்னமாக வேணாலும் இருந்துட்டு போங்க, உங்களுக்கு லக்னத்தோட 5ஆம் அதிபதி அந்த கிழமையை பிடிச்சி போயிட்டு, சார் அன்னைக்கு மரண யோகம் அது இதெல்லாம் எதுவும் இல்லை.
இல்லை, சிம்பிளிஃபை பண்ணி சொல்லணும்னா இப்போ மேஷம் ஒருத்தர் லக்னம் இருக்குன்னு வச்சுக்கோங்க சார். இந்த லக்னத்துலேருந்து 5ஆம் அதிபதி அப்படின்னு பார்க்குறப்ப சிம்மம் வந்துடுது.
சிம்மம் ஞாயிற்றுக்கிழமை போகலாம்.
ஞாயிற்றுக்கிழமை வந்து சூஸ்.
ஒருத்தர் விருச்சிக லக்னமாக இருக்காரு, 5ஆம் அதிபதி யாருன்னா குரு.
ஆமாம், ஆமாம், வியாழக்கிழமை போகலாம்.
வியாழக்கிழமை போகலாம். ஒருத்தர் ரிஷப லக்னமாக இருக்காரு, 5ஆம் அதிபதி யாரு? கன்னி, புதன் வீடு, புதன்கிழமை போகலாம்.
ஆனால் சொல்லிட்டோம்னா அது புரிஞ்சிடும் நேயர்களுக்கு.
கண்டிப்பாக இவங்க போயிட்டு வந்தாங்கன்னா ஒரு விமோச்சனம் இருக்கும்.
நிச்சயமா.
இப்போ யாருக்கும் இந்த யோகங்களே எனக்கெல்லாம் இல்லைங்க, என் ஜாதகமே ஒரு மாதிரியாக கஷ்டமாக தான் இருக்குன்னு யாராவது ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தால் 100% இப்போ kochara guru வந்திருக்காரு, பயன்படுத்திங்க. இன்னும் சிலர் கேட்கலாம், எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பே இல்லையே kochara guru, அடுத்து கோச்சார சூரியன் இருப்பார்ல, மாதம் மாதம் வருமால, அந்த சூரியன் எப்போ குரு மேலே பயணிக்கிறாரோ அன்னைக்கு போங்க.
மாறார்.
இன்னும் சிலர் எனக்கு எதுவுமே இல்லைங்க, நான் என்னங்க பண்ணுறது?
ம்.
உங்கள் சந்திரன் 2.5 நாளைக்கு ஒரு தடவை ட்ராவல் ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த சந்திரன் குரு மேலே எப்போ பயணிக்கிறார்? நீங்கள் உங்கள் குரு மேலே கோச்சார சந்திரன் நீங்கள் பிறந்திருப்பீங்க, அப்போ குருன்னு இருப்பார் உங்கள் ஜனன ஜாதகத்தில்.
ம். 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 ம்.
அதுக்குள்ளே அது மேலே எப்போ ட்ராவல் ஆகிறார் பாருங்கள், அப்போ போங்க.
Super super.
ஏன் இதெல்லாம் ரொம்ப சூட்சமமான விஷயங்கள் ஐயா.
ம்.
நல்லா போய் பிரார்த்தனை பண்ணலாம். கஷ்டத்தை நிச்சயமாக கொஞ்சமாவது குறைச்சிக்கிட்டு வாழ முடியும்.
நிச்சயமா நிச்சயமா.
கஷ்டம் மட்டுமே வாழ்க்கைனா இந்த பிரபஞ்சம் தாங்காது.
ம்.
ஏதோ ஒரு ரூபத்தில் கொஞ்சம் குறையணும். என் கிளைண்ட்டுக்கு என்கிட்ட பார்க்குறவங்களுக்கு நான் அதாங்கய்யா, பெரிய பரிகாரமெல்லாம் இல்லை.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஆலயங்கள் அந்த பார்க்குற சமயத்தில் உள்ள தோணும், ஒரு லைட் எரியும், அப்போ இந்த கோயிலுக்கு போங்கன்னு எழுதி கொடுப்பேன்.
ம்.
எத்தனையோ பேர் நல்லா இருக்காங்க. வாராகியின் அருளும் என்னோட குருவின் அருளும் தான் காரணம்.
நிச்சயமா நிச்சயமா.
நான் கருவி தான்.
இந்த தர்ம கர்மாதிபதி யோகம்னு ஒன்று பேசணுங்கய்யா.
ஆ ஆ
அது என்னங்க தர்ம கர்மாதிபதி யோகம்னு என்ன நேரில் சொல்லிடு.
தர்மம் 9ஆம் இடம்.
ம்.
தர்மம் பண்ணுறவங்கனே பிறந்தவங்க.
ம்.
கர்மம்னா 10ஆம் இடம்.
ம்.
கர்மம்னா கர்மம் நடக்கிறது இல்லை, கர்மம்னா தொழில்.
ம். ம்.
யாருக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் இருந்தாலும் தொழிலை நேசிப்பாங்க.
ம்.
தொழில் தான் உலகம்.
ம்.
யாருக்கு குரு சனி சேர்க்க பார்வை, 9 10 குடையவருடைய சேர்க்க பார்வை, தொழில் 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 தான்.
ம்.
அப்போ தொழிலை நேசிக்கிறவங்க ஜெயிச்சிருவாங்க இல்லைங்க.
ம். ம்.
அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம்ங்கிறது சமுதாய அந்தஸ்து, அங்கீகாரம், கௌரவம், முன்னேற்றம், புகழ், வளர்ச்சி, தேவைக்கான பணம், உடனடி வைத்தியம்.
ம். ம்.
ஒரு வியாதி வந்துருச்சு, டக்குன்னு ரெக்கவரி ஆகிறதுக்கு வைத்தியம் கிடைக்கும், நல்ல மருத்துவர் கிடைப்பார், நல்ல பிரார்த்தனைகள் கிடைக்கும்.
ம். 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 ம்.
அப்போ அவங்க போய் பண்ணிட்டு வரும்போது சூப்பராக இருக்குங்கய்யா.
நிச்சயம்.
இதில் யாருக்காவது தர்ம கர்மாதிபதி யோகமாக இருந்தால், இதை நான் வந்து ஒரு தனியாக தான் பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
ஆனால் உங்கள் கடவுளும் என் கடவுளும் பேச வைக்குது. இது உங்கள் முருகரும் ம் ம் ஆமாம், இதை வந்து பேச வைக்குது.
இல்லை, நம்ம அதை பேசிட்டோம், இந்த டாப்பிக்கில் பேசிட்டோம், நம்ம அதை பேசிடுவோங்க.
இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, கர்நாடகாவில் மஞ்சுநாத சுவாமி தர்மஸ்தலான்னு சொல்லுவாங்க.
ம்.
அது வந்து சும்மா அந்த ஸ்தலம் தர்மஸ்தலான்னு பேர் வரல.
ம்.
அங்கேயும் தர்மங்கள் மேலோங்கி நின்ன இடம்.
ம்.
கடவுளுக்காகவே அவங்களோட தர்மத்தை ப்ரூவ் பண்ணவங்க அந்த கோயில், அந்த அப்போ நிர்வகிச்சுக்கிட்டு இருந்தவங்க.
ம். ம். ம்.
அது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு கதை.
ம்.
யாருக்காவது குருசனி சேர்க்கை இருக்குது, தர்மகர்மாதிபதி யோகம் இருக்குது அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு நாளாவது மஞ்சுநாத சுவாமி போய் பார்த்துட்டு வாங்க.
ம்.
வர்றவங்களுக்கெல்லாம் உணவு 24 hours அங்கே வர்றவங்களுக்கெல்லாம் உணவு தான் போட்டுக்கிட்டே இருக்காங்க ஐயா.
ம். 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 ம்.
மஞ்சுநாத சுவாமி தர்மஸ்தலா, பேரே தர்மஸ்தலா.
ம். ம்.
இப்போ யாருக்காவது தர்மகர்மாதிபதி யோகம் இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு வரலாம்.
ம்.
போயிட்டு வரும்போது நல்ல ரிலீஃப் கிடைக்கும். தர்மகர்மாதிபதி யோகம் இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு 100% பயனுள்ளவங்களாக தான் வாழ்வாங்க, வாழாமல் போக மாட்டாங்க.
ம்.
நீங்கள் போய் ஒருத்தர்கிட்ட வழி கேட்குறீங்க, உங்களுக்கு தர்மகர்மாதிபதி யோகமாக இருந்தால் கரெக்டான ரூட் சொல்லி உங்களை அனுப்புவாங்க.
ம். இல்லை அவரே கூட ஏறி வந்து உட்காந்து காட்டுவார்.
வாங்க நானே கூப்பிட்டு போகிறேன் பாரு.
ம். ம்.
நமக்கு அந்த யோகம் இல்லாத போது அவர் கரெக்டாக தான் ரூட் சொல்கிறேன்னு சொல்லியிருப்பார், நம்ம தவறாக போயிட்டு.
ம்.
இதெல்லாம் தர்மகர்மா வழி தவற, அதாவது வழி தவற விடாது, தவறி போகவும், அதாவது அந்த ஒழுக்கத்திலிருந்து தவறி போகவும் இவங்க மனசாட்சி விடாது.
ம். ம். ம்.
அந்த தர்மகர்மாதிபதி யோகத்துக்கு அவ்வளவு பவர்.
ம்.
330 யோகங்களில் தலை சிறந்த யோகமாக தர்மகர்மாதிபதி யோகம் காணப்படுது. 9, 10 குடையவருடைய சேர்க்கை, பார்வை இது இருக்கணும்.
நிச்சயம்.
இருந்தால் அது லக்னப்படி அவங்க சுபராக இருக்கிறது ரொம்ப முக்கியமானலாம் சிலர் கேள்வி கேட்கலாம்.
ம்.
பொதுவாகவே சுபராக இருந்தால் ரொம்ப யோகம், அப்படி இல்லைன்னா பரவாயில்லை.
ம். ம்.
அந்த தர்மகர்மாதிபதி யோகம் வேலை செய்யும். இப்போ ஒருத்தருக்கு கன்னி லக்னம்னு வச்சுக்கோங்க, 9 குடையவர் சுக்கிரன், 10 குடையவர் புதன்.
ம். ம். ம்.
அப்போ அவங்களுக்கு புதனும் சுக்கிரனும் ஒன்றிணைஞ்சா தர்மகர்மாதிபதி யோகம். எப்படி ஜெயிச்சாங்க எப்படி வளர்ந்தாங்கன்னு தெரியாது, ஆனால் ஒரு உயரத்தில் உட்கார வச்சிரும்.
ஆமாம். நிச்சயமா.
அதுக்கு நான் அவங்களுடைய சுய ஜாதகமும் சப்போர்ட் பண்ணணும்.
நிச்சயம். காலபுருஷ தத்துவத்துப்படி தனுஷும் மகரமும் வந்துடும் இல்லைங்களா ஐயா?
ஆமாங்க, தர்மகர்மாதிபதி தான் குரு 9ஆம் இடம், சனி 10ஆம் இடம்.
ம். ம். ஆமாம்.
அதான் குரு சனி சேர்க்கையே நம்ம தர்மகர்மாதிபதி யோகம்.
10ஆம் இடம்.
இதை விட நம்மளோட பிளானட்டுக்கு பிளானட் தர்மகர்மாதிபதி யோகம் இருக்குது.
அப்படிங்களா ஐயா? ம்.
இப்போ ஒரு பிளானட் நிற்குது, அதுக்கு 9 10 கூடையவர் எங்காவது இணைஞ்சிருந்தாங்கன்னு வைங்க, அந்த காரக கிரகம் வந்த உடனே அடித்து தூள் கிளப்பிடும்.
ம். சரி. ஓ! நீங்கள் ஜாதகம் பார்க்குறப்ப இதெல்லாம் பார்க்குறோம்.
இப்போ இதெல்லாம் நான் சொல்லுவேன். நான் இது அதாவது இவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறது இல்லை, இப்படி இருக்குது, டெவலப்மெண்ட்டுக்கு சான்சஸ் அதிகம்ங்கிறது கண்டிப்பாக நான் சொல்லிடுவேன்.
ஆ. ம். நம்ம எந்த யோகத்தை பார்க்கணுன்றப்ப இதெல்லாம் தேடணும்.
அதை அப்படியே பாயிண்ட் அவுட், இப்படி இருக்குது, கவலைப்படாதீங்க, எப்படியாவது கீழே விழுந்தாலும் எந்திரிச்சு மேலே வந்துடுவீங்க,
ம். இந்த டயத்தில் நீங்கள் வந்துடுவீங்க அப்படின்னு.
நல்லா குழந்தை பிறந்தா ஜெயிப்பீங்க, ஒரு இடம் மாறுறீங்க வெற்றி அடைவீங்க, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு வளர்ச்சி இருக்கும், இந்த கோயிலுக்கு போகும்போது உங்களுக்கு ஒரு பலம் கிடைக்கும் இப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்கிறோம்.
ம். நிச்சயமாங்க, நிச்சயமா. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
கண்டிப்பாக
ஏன்னா நிறைய யோகங்களை பற்றி பேசியிருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பார்க்குற நேயர்களுக்கும் புரியும். முக்கியமாக நீங்கள் சொன்ன அந்த நெய் பரிகாரம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே முயற்சி பண்ணி பார்ப்பாங்க.
ஆமாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக.
வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வரும். ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. சுகமே சொல்லுங்க.
நன்றி, வணக்கங்கய்யா.